Hi friends, welcome to R R ஸ்கூட்டி ட்ரைனிங். அப்போ இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டூ வீலர் ஓட்டுவது எப்படி, ஓகேவா? பைக்கை பற்றி பார்க்கலாம். நம்ம ஸ்கூட்டி தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பைக்கை பற்றி நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பைக்கை பற்றி ஒரு பேசிக்கான விஷயங்கள், ஓகேவா? கியர் பைக், சரியா? அப்போ அதை பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து புரியும். ஏன்னா இதில் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டோம். இப்போ பார்ட் ஒன்று ரெண்டு பார்த்தா மட்டும்தான் அந்த பேசிக்கான விஷயம், பைக்குனா என்ன, அதில் என்ன, அதோட கியர் சிஸ்டம் எப்படி இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணுறதை பற்றி சொல்லியிருப்பேன். அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்கள், ஓகேவா? அப்போ தான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து புரியும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ இது யார் ட்ரை பண்ணணும் பண்ணக்கூடாது அதையும் சொல்லிடுறேன். ஸ்கூட்டி ஓட்டி எனக்கு ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அப்படிப்பட்ட நபர்கள் நம்ம அந்த ஒன்றாவது வீடியோவும் ரெண்டாவது வீடியோவும் பார்த்துட்டு வண்டி ஓட்ட தெரிஞ்ச ஒரு நபர் துணையோடு நீங்கள் பழகிட்டு அதுக்கப்புறமா தனியாக ஓட்டலாம். ஸ்ட்ரைட்டாக எடுத்து வந்தோடனே தனியாக ஓட்டக்கூடாது. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கும். இப்போ சடனாக உங்களுக்கு வண்டி நிப்பாட்டினா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஸ்கூட்டியை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் சைடில் இருக்கிறது பிரேக்கு, அதை பிடிச்சாலே வண்டி நின்றும். ஆனால் இங்கே லெஃப்ட் சைடு இருக்கிறது வந்து கிளச்சு, ஓகேவா? சடனாக அதை பிடிச்சிட்டிங்கன்னா என்ன, வண்டி நிற்காது. அந்த நீங்கள் போயிட்டு இருக்க வேகத்திலே கொஞ்சம் அதை விட கொஞ்சம் வே வேகமாக போக ஆரம்பிச்சிடும் வண்டி, வந்து ரோலாக ஆரம்பிச்சிடும் கிளச்சை பிடிச்சிட்டா, ஓகேவா? அப்போ அந்த மாதிரி தப்பாக பண்ணிடக்கூடாது. அதான் சொல்கிறேன், வண்டி ஓட்ட தெரிஞ்ச நபர் கூட கற்றுக்கோங்க, சரியா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு டி ஜங்ஷன் வருது. நான் மூணாவது கியரில் போயிட்டுருக்கேன், ஓகேவா? எந்தெந்த வேகத்தில் எந்தெந்த கியர்னு நான் சொல்லிடுறேன். மொதல் கியர்னா பத்து கிலோமீட்டர் வேகத்தில் போகிறதா இருந்தால் மொதல் கியர். இந்த மாதிரி தெருவுக்கு நீங்கள் ஒரு ஒன்றாவது கியர் ரெண்டாவது கியரில் மட்டும் தான் போக முடியும். ஏன்னா சடனாக பசங்க யாராச்சும் உள்ளே வந்துடுவாங்க, ஓகேவா? டி ஜங்ஷன் வந்தாச்சு, பிரேக் பிடிச்சி ஸ்டாப் பண்ணேன். இப்போ முதல்ல இருந்து சொல்கிறேன், ஓகேவா? ரெண்டு சைடு பார்த்தாச்சு, ஒன்றாவது கியர் வந்துட்டேன், ஓகேவா? இப்போ நம்ம ஒன்றாவது கியர்லேருந்து மூவ் பண்ணுறோம். எப்பயும் மூவ் பண்ணுவோம் இல்லையா? நம்ம அந்த மொதல் வீடியோஸ்லாம் சொல்லியிருப்போம் அது மாதிரி, சரியா? ஓகே, ஒன்றாவது கியர் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கிளச்சை பிடிக்கிறோம், ஆக்சிலேட்டர் கம்மி பண்ணிவிட்டு கிளச்சை பிடிக்கிறோம். அடுத்த கியர் ரெண்டாவது கியர் போடுறோம், கிளச்சை மெதுவாக விடுறோம், ஓகேவா? விட்டுட்டு மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுக்க ஆரம்பிச்சிடும், இல்லாட்டா வண்டி அங்கேயே நின்றும், ஓகேவா? சரி, எனக்கு வண்டி இன்னும் கொஞ்சம் உருமிக்கிட்டே இருக்குது, போக மாட்டேங்குன்னு நினச்சிங்க என்ன பண்ணீங்கன்னா, இந்த ரோடு ஃப்ரீ ஆயிடுச்சா, இப்போ மறுபடியும் ஆக்சிலேட்டரை கம்மி பண்ணுறோம், கிளச்சை பிடிக்கிறோம், மூணாவது கியர் போடுறோம். மூணாவது கியர் போட்டுட்டு கிளச்சை மெதுவாக ரிலீஸ் பண்ணணும், ஆக்சிலேட்டரும் கொடுத்துடணும், ஓகேவா? உடனே ஆக்சிலேட்டர் கொடுக்கலாட்டா என்ன ஆகும்னா வண்டி அங்கேயே நின்றுரும், ஓகேவா? அடுத்தடுத்து நம்ம ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம நிற்க போகிறதில்ல, நம்ம ஸ்ட்ரைட்டாக தான் போக போகிறோம். அப்போது மூணாவது கியர் வரைக்கும் நீங்கள் ஷிஃப்ட் பண்ணால் போதுமானது. இந்த வேகத்தில் போக ஆரம்பிச்சு இதுவே போதுமானது பிகினராக இருந்தால். இப்போ நீங்கள் சடனாக நிப்பாட்டி பழகிக்கோங்க, ஓகேவா? பின்னாடி மிரர் பார்த்துக்கோங்க, பின்னாடி வண்டி ஏதாச்சும் வருதான்னு பார்த்துட்டு இப்போ நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற ரோட்டில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. மூணாவது கியர்லேருந்து வண்டி எப்படி நிப்பாட்டுறதுன்னு பழகிக்கோங்க. இப்போ எனக்கு வண்டியை நிப்பாட்டணும், நான் என்ன பண்ண போகிறேன்னா, சடனாக ரைட் சைடில் காலில் பிரேக் இருக்குது, அதை வந்து ஒரு எண்பது சதவீதம் அழுத்தணும். ஆக்சிலேட்டர் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓகேவா? எண்பது சதவீதம் அழுத்தணும். அதுக்கப்புறமா வண்டி நிற்க போகுது, ஒரு பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்துருச்சுன்னு உடனே கிளச்சை பிடிச்சிடணும். கிளச்சை பிடிச்சிட்டு நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். ஓகேவா? கிளச்சை பிடிக்காம வண்டியை நிப்பாட்டக்கூடாது. பிரேக்கை மட்டும் அழுத்தினா வண்டி இதாயிரும். ஓகேவா? சடனாக ஆஃப் ஆயிரும். அப்போ ஆஃப் ஆகாமல் இருக்குன்னா உடனே இங்கே கிளச்சை பிடிச்சாகணும். ஏன்னா இதோட சிஸ்டம் வந்து அப்படித்தான். ஓகேவா? பைக்கு வேறு, ஸ்கூட்டி வேறு, ரெண்டுமே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இங்கே வந்து என்னென்னா நீங்கள் ஃப்ரீயாக உட்கார முடியாது. ரெண்டு கை ரெண்டு கால் எப்பயுமே வேலை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பிரேக் வந்து எப்படி பிடிக்கணும்னா, பின் பிரேக் வந்து எண்பது சதவீதம், அதாவது காலில் பிடிக்கிற பிரேக் வந்து எண்பது சதவீதம் பிடிச்சிக்கலாம். முன் பிரேக் வந்து ஒரு இருபது சதவீதம் பிடிச்சா கொஞ்சம் சீக்கிரமாக நிற்கும். பின் பிரேக் மட்டும் பிடிச்சாலே வண்டி நின்றும். ஆனால் கொஞ்சம் தள்ளி போய் நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஓகேவா? அப்போ முன் பிரேக் இந்த வண்டியில் வந்து டிஸ்க் பிரேக் இருக்குது. அப்போ முன் பிரேக் அதிகமாக பிடிச்சிடாதீங்க, சறுக்கி விட்டுரும். ஓகேவா? சீக்கிரமாக நிற்கும். டிஸ்க் பிரேக் வந்து சீக்கிரமாக நிற்கும். அது மாதிரி அதில் ரிஸ்க்கும் இருக்குது, ஆபத்தும் இருக்குது. சடனாக அமுக்கி பிடிச்சிட்டிங்கன்னா வீல் ஸ்கிட் ஆகி நீங்கள் கீழே விழுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம பாதுகாப்புக்காக கொடுத்துருக்காங்க. அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு முதல்ல கற்றுக்கோங்க. ஓகேவா? அப்போ அதை எவ்வளோ பிடிக்கணும்னா இருபது சதவீதம். நீங்கள் பிகினராக இருந்தால் ஒரு ஒரு விரல் வச்சு பிடிச்சாலே போதுமானது. நான் ரெண்டு விரல் வச்சு பிடிக்கிறேன். நீங்கள் முன் பிரேக்கை ஒத்த விரல் வச்சு பிடிச்சாலே போதும், உங்களுக்கு தேவையான பிரேக் கிடச்சிரும். அப்போ சறுக்கியும் விடாது. சரியா? ஒரு விரல் வச்சு பழகிக்கோங்க. நம்ம போக போக ரெண்டு, ஏன்னா ரெண்டு விரல் வச்சு பிடிக்கும்போது கூட கொஞ்சம் அழுத்துற மாதிரி இருக்கும். ஒரு விரல் உங்களுக்கு எந்த விரல் வருதோ ஒரு விரல் வச்சு பிடிச்சி பழகிக்கோங்க முன் பிரேக்கை மட்டும். காலில் பிடிக்கிற பிரேக் நம்ம எப்பயும் போல. இந்த மாதிரி ஸ்லோவாகிடுச்சுன்னா என்ன பண்ணால் கியரை கம்மி பண்ணிடணும். ஆக்சிலேட்டர் கம்மி பண்ணுறோம், கிளச்சை பிடிச்சிட்டு ரெண்டாவது கியரோ இல்லை வண்டி சுத்தமாக ஸ்டாப் ஆயிருச்சுன்னா ஒன்றாவது கியர் வந்துடுறோம். ஓகேவா? அப்போ இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வேகத்தில் போக ஆரம்பிச்சிருச்சா, அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மூணாவது கியர் போடுறோம். ஓகேவா? நான் மூணாவது கியர் வரைக்கும் சொல்லித்தரேன். நம்ம அதுக்கு மேலே இந்த ரோட்டில் போகிறதுக்கான ட்ரைனிங் வருது. மூணாவது கியர்லேயே போகலாமான்னா ஃப்ரீயாக இருந்தால் போகலாம், இல்லாட்டா ஒரு கியர் கம்மி பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட கேட்டுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் கொஞ்சம் கிளியராக வேணால் சொல்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் சொல்லுங்கள், அதை நம்ம இன்னொரு வீடியோவில் ரிப்ளைவாக போடுறேன். வீடியோஸ் இருக்குது. ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோ வரும். பைக்கு இல்லை ஸ்கூட்டி பற்றி போடுறேன். அதில் உங்கள் டவுட்டையும் சேர்த்து கிளியர் பண்ணிடுறோம். ஓகேவா? இந்த மாதிரி சடனாக ஆட்டோ குறுக்க வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா சடனாக பிரேக் தான் பிடிக்கணும். நான் சொன்ன மாதிரி காலில் முதல்ல பிரேக் பிடிச்சி வண்டியை நம்ம நிப்பாட்டிடணும். ஓகேவா? நிப்பாட்டிடணும், இல்லாட்டா ஸ்லோ பண்ணிடணும். நல்லா பிரேக் எண்பது சதவீதம் அழுத்துனீங்கன்னா சீக்கிரமாகவே ஸ்லோவாயிரும். முன்னாடி அந்த பிரேக்கு கையில் வந்து ஒரு இருபது சதவீதம் பிடிச்சிங்கன்னா வண்டி சீக்கிரமாக நின்றும் அவங்க போல. ஓகேவா? சரி, அப்போ ஸ்லோவாகும்போது என்ன பண்ணணும்னா ஒரு கியரை கம்மி பண்ணிடணும், ரெண்டாவது கியருக்கு வந்துடணும். வண்டி நின்றுச்சுன்னா இந்த முன்னாடி போகிறாரு, அவர் நின்றுட்டாருன்னா என்ன பண்ணணும்னா இப்போ நம்ம வந்து ஸ்பீட் கம்மியாயிடுச்சா, இப்போ ரெண்டாவது கியர் வந்துடணும். ஏன்னா வண்டி ரோலிங்கில் தான் இருக்குது, ஆனால் நிற்கலை. நம்ம சுத்தமாக வீல் சுத்தாமல் சுத்தமாக நின்றுச்சுன்னா ஓகேவா, என்னோட வண்டி ஜீரோவுக்கு வந்துருச்சு, ஸ்பீடு ஓடவே இல்லைன்னா ஒன்றாவது கியர் வந்துடணும்.
இதோட பேசிக்கான விஷயம் கூட நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணதான் முன்னாடி இருந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதில் கியர் மாற்றிட்டே இருப்பார் அடிக்கடி. இல்லை கியர் மாற்றாமல் ஏதாச்சும் வழி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. அதுக்கு நீங்கள் ஸ்கூட்டியே ஓட்டிகிட்டு போங்க. ஓகேவா? இந்த ஒரு சொகுசு கிடைக்காது. பைக் ஓட்டுறது வேறு, ஸ்கூட்டி ஓட்டுறது வேறு. ஓகேவா? அதாவது ஸ்கூட்டி வந்து சின்ன சின்ன தேவைகளுக்கு, அதாவது நம்ம வீட்டிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் காய்கறி, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குகிறோம், சின்ன சின்ன தேவைகளுக்காக டவுனுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கோம்னா உங்களுக்கு வீட்டுக்கு ஜாமான்லாம் வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்கூட்டி தான். ஓகேவா? மற்றபடி கொஞ்சம் லாங்காக போகிறோம், தனியாக போகிறோம், இல்லை ரெண்டு பேர் தான் போகிறோம், வேறு எந்த பொருட்களும் வாங்க தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பைக் போய்க்கலாம். ஓகேவா? பைக் யாருக்கு யூஸ் ஆகும்னா காலேஜ் பசங்க அந்த மாதிரி, இல்லை வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் யூஸாக தான் இருக்கும். ஒரு ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் கூட போயிட்டு வரவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதுகு வலியெல்லாம் பெருசாக எடுக்காது, சொகுசாகவும் இருக்கும் ஓட்டுறதுக்கு வந்து. ஓகேவா? பழகிட்டா ஈஸி தான், கஷ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. சரி, இப்போ ஸ்கூட்டி யாருக்கு செட் ஆகுன்னா, நான் வீட்டு பசங்களை ஸ்கூலில் கொண்டு போய் விட பிக்கப் ட்ராப்பு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் மளிகை ஜாமான்லாம் வாங்குறதுக்கான தேவைகளுக்கு ஸ்கூட்டி தான் ஆகும். இந்த பைக் வந்து எந்த ஜாமானுமே கொண்டு போக முடியாது, சும்மா ட்ராவல் பண்ணிக்கலாம், வேறு எந்த யூஸுமே கிடையாது. இதால் பொருட்கள்லாம் வச்சு கொண்டு போகிறதுக்கெலாம் பெருசாக யூஸ்ஃபுல்லாக இருக்காது. நான் முன்னாடி வைக்கிறதுக்கு இடமும் எதுவுமே கிடையாது. ஒரு நூறுரூபாய்க்கு காய்கறி வாங்கினா கூட அதை ஒன்று சைடில் தொங்க விடுவோம், அது வழியில் வந்து கிடக்கும். இல்லாட்டா முன்னாடி வச்சுப்போம், அது வண்டி ஓட்ட முடியாது. முன்னாடி ஜாமான் வச்சா நமக்கு கீழே அது வலிக்க வந்துருமோ அந்த ஒரு மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? அப்போ பைக் வந்து சும்மா ட்ராவல் பண்ணுறதுக்கு மட்டும் சொகுசாக. ஓகேவா? காலேஜ் போயிட்டு வரலாம், வேலைக்கு போயிட்டு வரலாம். வேறு எந்த பொருட்களும் வாங்குறதுக்கு நமக்கு பைக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காது. சரியா? ஸ்கூட்டி அன்றாட தேவைகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ உங்களுக்கு எது தேவையோ அதை முதல்ல உங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுட்டு வாங்குங்க. ஓகேவா? பைக் வாங்கிட்டு அப்புறம் எந்த பொருளையும் கொண்டு போக முடியலன்னு கவலைப்படாதீங்க. சரி, ஓகே. இப்போ இந்த மாதிரி டிராஃபிக்கில் போயிட்டு நான் எப்பயும் சொன்ன மாதிரி தான், இவங்க பின்னாடி ஒட்டி ஒட்டி போகக்கூடாது. பார்த்தீங்களா? என்னோட முன்னாடி எந்த வண்டியுமே இல்லை, பக்கத்தில் எந்த வண்டியுமே சைடில் இருக்கிறாங்க, ஆனால் முன்னாடி இல்லையே, அப்படி தான் நம்ம பார்த்துக்கணும். ஓகேவா? முன்னாடி எந்த வண்டியுமே வரக்கூடாது, அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு போகணும். சடனாக அவங்க நிப்பாட்டினாலோ இல்லை லெஃப்ட் ஹேண்ட் எடுத்தாலோ நம்மளால் சமாளிக்க முடியணும். சடனாக வேறு ஒன்றுமே கிடையாது, ரெண்டு பிரேக்கை பிடிச்சி நிப்பாட்டுங்க. அதுக்கப்புறமா வண்டி நிற்க போகிறதுக்கு பத்து கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே கம்மியாயிருச்சு, கீழே கம்மியாயிருச்சுன்னா உடனே கிளச்சை பிடிச்சி கியரை கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேவா? முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஓகேவா? நீங்கள் மூணாவது கியர் வரைக்கும் போனால் போதும். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேயே ஒன்றாவது கியரை பற்றி ஓரளவு கற்று கிளச் கண்ட்ரோல் எல்லாமே நமக்கு வந்திருக்கும். ஓகேவா? அதே நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். இப்போ இங்கே கிளச் அண்ட் கியருக்கு பெருசாக வேலை கிடையாது. ஏன்னா ஒரு ஸ்பீடில் போய்கிட்டே இருக்க போகுது கொஞ்சம் தூரம்.
லாங்கில் போகும்போது நம்ம கியர் மாற்றிட்டுலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. டிராஃபிக்ல தான் அடிக்கடி மாற்ற வேண்டியிருக்கும். ஓகே, இப்போ வண்டி ஸ்லோ ஆயிடுச்சா, இப்போ நம்ம ஒன்றா கியர் வந்துடலாம். கிளச்சை பிடிச்சிருக்கேன், ஒன்றா கியரில் போட்டு நம்ம இதுக்கான ப்ராக்டிஸை நம்ம முன்னாடியே பண்ணியிருப்போம் இல்லையா? முதல் ரெண்டாவது வீடியோவில் இந்த ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் மூவ் ஆயிருச்சா, இப்போ ரெண்டாவது கியர் போட்டுக்கிறோம். ஏன்னா இருபது கிலோமீட்டர் வேகத்தில் போக ஆரம்பிச்சிட்டோம், வண்டி உரும ஆரம்பிச்சிடும், உங்களுக்கே தெரியும். ஓகேவா? ஒன்றாவது கியர் போட்டு நீங்கள் ஆக்சிலேட்டர் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருங்க, வண்டி உருமிக்கிட்டே தான் இருக்கும், போகாது பெருசாக. அப்போ அடுத்த கியர் மாற்றும் போது அதில் ஒரு ஸ்மூத்னஸ் இருக்கும், ஓட்டுறது கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ உங்களுக்கே தெரியும், ஓகே அடுத்தடுத்து கியர் மாற்றினா தான் வண்டி மூவ் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். சரி, ஏதாச்சும் டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. ஓகே, thank you.